பேரக்லீட் அப்படின்னா கவுன்சிலர், ஆலோசனை கர்த்தர், ஆலோசனை கொடுக்கிறவர். பாருங்க, இன்னைக்கு கவுன்சிலிங் அப்படின்றது எல்லாருக்கும் தேவையான ஒன்றாயிருச்சு. இன்னும் சொல்லப்போனால் குறிப்பாக அநேக கவுன்சிலர்ஸ் எழும்புறாங்க, குறிப்பாக சர்ச்சில் எழும்புறாங்க. காரணம் என்னன்னா, குடும்பத்தில் அநேகருக்கு என்ன தேவைப்படுது? கவுன்சிலிங் தேவைப்படுது. இன்னைக்கு சூழ்நிலைக்கு முன்னாடி காலத்தில் வாழ்ந்ததுக்கும் இப்போ காலத்தில் வாழ்கிறதுக்கும் பெரிய ஒரு வித்தியாசம் வந்துருச்சு பாருங்க. அதனால நிறைய ஆலோசனை தேவைப்படுகிறது, அநேக ஆலோசகர்கள் தேவைப்படுகிறார்கள். ஆனால் மிகச்சிறந்த ஆலோசகரே உங்களோடு இருக்கிறாருன்னா எப்படி இருக்கும் பாருங்க. பூமியிலேயே மிகச்சிறந்த ஆலோசனை கொடுக்கத்தக்க தேவன் உங்களோட இருக்கிறார். ஆலோசனை கர்த்தாவே உங்களோடு இருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் மனுஷன் கொடுக்குற ஆலோசனை சில நேரம் சக்ஸஸ் ஆகும், சில நேரம் ஃபெயிலியர் ஆகும், சிலருக்கு ஒர்க் அவுட் ஆகும், சிலருக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ஆனால் இவர் எப்படிப்பட்டவர்? இவர் ஆலோசனை கொடுக்கிறார்னா அந்த ஆலோசனையிலே அவருடைய வல்லமையும் இருக்கும். இயேசுவை யோசிச்சு பாருங்க, இயேசுவும் இவரும் வேற அல்ல. அதை தான் சொல்ல வரேன். இயேசு எப்படிப்பட்டவரோ அதே போல ஒரு தேற்றரவாளன் வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி தேவன் இயேசு சொல்றார் இல்லைங்களா. இயேசு என்ன பண்றாரு? ஒரு ஆலோசனை கொடுக்குறாரு பேதுருக்கு. நைட்டு ஃபுல்லாக பிரயாசப்பட்டு ஒன்றுமே கிடைக்கலாண்டவரே அப்படின்னும் போது பகலில் போய் வலைய போடுப்பான்னு சொல்றாரு. யாருமே இந்த மாதிரி ஆலோசனையை கொடுக்க முடியாது இல்லைங்களா. உண்மையிலே பயங்கர எக்ஸ்பர்ட் மீன் பிடிக்கிறவங்க கூட இந்த மாதிரி ஆலோசனை கொடுக்க மாட்டாங்க. ஆலோசனை கேட்கும்போது நம்மளுக்கு ஒரு மாதிரி புரியாத மாதிரி இருந்திருக்கும். ஆனால் என்ன சொல்ல வரேன், அவருடைய ஆலோசனையில் அவருடைய வல்லமை இருக்கிறது. அவர் ஒரு ஆலோசனை சொன்னார்னா அந்த ஆலோசனை பூமியில யாருக்குமே நடக்க முடியாததா இருந்தாலும் உங்களுக்கு நடக்கும். அப்படிப்பட்ட ஆலோசகர் அவர் ஆலோசனை கொடுத்தார்னா அப்படியே நடக்கும். அப்படிப்பட்ட ஆலோசனை கர்த்தர் நம்மளோட இருக்கிறார். இன்னொரு வார்த்தை தான் அட்வொகேட். இயேசு என்ன செஞ்சாருன்னு சொன்னேன் இல்லைங்களா. எல்லா இடத்துலையுமே அவங்கள டிஃபெண்ட் பண்றார். என்ன, யாரை? சீஷர்களை டிஃபெண்ட் பண்றார். ஒரு இடத்துல கூட பரிசேயர்கள் இடத்துலையோ சரிசேயர்கள் இடத்துலையோ தன்னுடைய சீஷர்களை அவர் என்ன பண்ணவே இல்லைன்னா விட்டு கொடுக்கவே இல்லை. எந்த விதத்திலையும் அவங்கள வந்து விட்டு கொடுக்கல. அப்படிப்பட்ட ஒரு அட்வொகேட் உங்களுக்கு இருக்கிறார். இன்னும் சொல்லப்போனா இந்த அட்வொகேட் எப்படிப்பட்டவர்னா உங்களுடைய நீதிக்காக வழக்காடுகிறவர். என் நீதியை வெளிச்சத்தை போலவும் என் நியாயத்தை பட்ட பகலை போலவும் விளங்க பண்ணுகிறவர். அப்படி என்ன பண்றாரு? வழக்காடுகிறார். உங்களுக்கு சில நேரங்கள்ல அநேகர் வந்து என்ன பண்ணலாம், உங்க பக்கம்தான் நியாயம் இருக்கும், உங்க பக்கம்தான் நீதி இருக்கும். ஆனா அநேகர் என்ன பண்ணுவாங்க, உங்களுடைய நீதியை புரட்டுவாங்க. இன்னும் சொல்ல போனா அவங்க பக்கம் நியாயம் இருக்கிற மாதிரி உலகத்துல சில வழக்கறிஞர்கள் அவர்களுக்காக போராடி அல்லது சில நீதிபதிகளே தவறான நியாயத்தை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆனா நீங்க ஒரு நாளும் வருத்தப்பட வேண்டியதில்லை, கவலைப்பட வேண்டியதில்லை. உங்கள் நீதிக்காக, உங்கள் நியாயத்துக்காக, உங்களுக்காக வழக்காடுகிற தேவன் உங்களோடு இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு இருக்கிறார். உங்களுக்காக நிச்சயமா வழக்காடுவார். உங்களுடைய நீதிக்காக நியாயத்துக்காக வழக்காடுகிறவர் இருக்கிறார். எப்படி வழக்காடுவார்? இயேசு இருந்தார். இயேசு லிட்டரலா இந்த பூமியில இருந்தார், வழக்காடினாருங்க, போய் பேசினாரு.
அவங்களுக்காக போய் வசனத்தை எடுத்து சொன்னார். இவர் எப்படி வழக்காடுவார் நம்மளுக்கு தெரியாது. இவரும் பேசுகிறார். எங்க பேசுகிறார் தெரியுமா? நேரில் வந்து பேசுறதில்ல, அவர்களுடைய இருதயத்திலே பேசுகிறார். ஒருத்தவங்க உங்களுக்கு ஆப்போனண்ட்டாக வர்றாங்கன்னா அவங்களுடைய இருதயத்தில் பேசுவார். இல்லை, இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்காக சில பேர் பாருங்க, அநியாயமாக ஒரு வேளை வழக்கு பதிவு பண்ணியிருக்கலாம், அந்த நியாயாதிபதியோடு இவர் பேசுவார். அப்படிப்பட்ட வழக்கறிஞர் உங்களுக்கு இருக்கிறார். அப்படிப்பட்ட வழக்காடுகிற தேவன் உங்களுக்கு இருக்கிறார். சரி, நியாயத்துக்காக அவர் வழக்காடுவாருங்க. ஏங்க, அவர் பரிசுத்த தேவன், பரிசுத்தமுள்ள தேவன், நியாயத்துக்காக வழக்காடுவார், உண்மைதான். ஆனால் நான் சில தவறுகளை பண்ணிட்டேனே, தவறு பண்ணனால நான் இப்போ மாட்டிக்கிட்டேனே அப்படின்னா அதற்காகவும் வழக்காடுவார். உங்களுடைய பாவத்துக்காகவும் வழக்காடுகிறவர். வழக்கறிஞர்னா யோசிச்சு பாருங்க, எதுக்கெல்லாம் ரெண்டுக்குமே பயன்படுத்துவோம் இல்லைங்களா? வழக்கறிஞர் எதுக்கு யூஸ் பண்ணுவோம்? ஒருத்தன் கொலை செஞ்சவனுக்கும் வழக்கறிஞர் தான் பேசுவார், கொலை செய்யப்பட்டவனுடைய குடும்பத்துக்கும் வழக்கறிஞர் தான் பேசுவார். அப்போ இவர் என்ன பண்றாரு? உங்களுடைய ஒரு வேளை நீங்க தவறு செய்திருக்கும் பொழுது உங்களுக்காக வழக்காடுவார். அதனால தான் ஏசாயா 1வது அதிகாரத்தில் நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, வழக்காடுவோம் வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அங்கே எதுக்காக வழக்காட போறாரா? உங்கள் பாவங்கள் சிவேர் என்று இருந்தாலும் அது என்ன ஆகுமா? உறைந்த மலையை போல் வெண்மையாகும். அப்ப இங்க எதுக்காக வழக்காடுகிறார்? உங்களுடைய பாவத்துக்காக இங்கே வழக்காடுகிறார். ஒரு வேளை சில தவறுகளை செய்திருந்தாலும் தேவன், நான் சொல்றேன், பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்காக வழக்காடுவார். அதனாலதான் அநேக நேரத்தில் என்ன பண்ணக்கூடாதுன்னா, சிலர் பாவத்தில் விழுந்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா அவங்கள நியாயம் தீர்க்கக்கூடாது. இன்னும் சொல்லப்போனால் மற்றவர்களிடத்துல அவங்கள பற்றி போய் சொல்லக்கூடாது. ஏன் அப்படின்னா, ஒருவேளை அவங்க மனம் திரும்பிட்டாங்கன்னா அவங்களுக்காக ஒருவர் வழக்காடுகிறவர் இருக்கிறார். அவங்களுடைய நியாயத்தை அல்லது அவங்களுடைய பாவத்தை குறித்து ஏதோ ஒரு காரியத்தை குறித்து அவங்களுடைய சார்பில் நின்று வழக்காடுகிற தேவன் ஒருவர் இருக்கிறார். அதனால நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, அவசரப்பட்டு யாரை குறித்தும் என்ன பண்ணக்கூடாது, ஜட்ஜ் பண்ணக்கூடாது. அப்ப நமக்காக வழக்காடுகிறவர் எதற்காக? நம்முடைய நீதி நியாயத்துக்காக வழக்காடுகிறார், நம்முடைய பாவத்துக்காகவும் வழக்காடுகிறவர் இந்த பரிசுத்த ஆவியானவர். இப்படிப்பட்ட தேவன் பரிசுத்த ஆவியானவர் சும்மா ஏதோ ஒரு இதா நினைக்கக்கூடாது. இயேசு இன்னைக்கு நம்ம கூட இருந்தா எப்படி இருக்கும் நம்ம வாழ்க்கையில? நீங்க ஒரு இமேஜின் பண்ணி பாருங்க. இன்னைக்கு இயேசு உங்களோட இருக்கிறார், லிட்ரலா உங்களோட இருக்கிறார் அப்படின்னா என்னெல்லாம் உங்களுக்கு இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. சீஷர்கள் இருந்த நாட்களை வைத்து இன்றைக்கு நாட்கள்ல நீங்க மேட்ச் பண்ணி இமேஜின் பண்ணி பாருங்க. குறை இல்லாம ஒரு சின்ன காரியத்தை இயேசு உடனே பெருக பண்றாரு. இயேசு வழக்காடுறாரு, இயேசு வந்து அவங்களுக்காக டிஃபெண்ட் பண்றாரு, இயேசு அவர்களோட இருந்து அவங்களுடைய தேவைகளெல்லாம் சந்திக்கிறாரு, அவங்களுடைய தோல்வியை வெற்றியை மாத்துறாரு. இப்படி என்னெல்லாம் நடந்துச்சோ அதெல்லாம் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க எடுத்து வச்சு நீங்க இயேசுவை யோசிச்சு பாருங்க. அதை காட்டிலும் அதிகமானதை பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு செய்கிறார். அதனாலதான் இயேசு சொல்லாரு, நீங்க என்ன செஞ்சதையும் செய்வீங்கப்பா, என்னிலும் அதிகமான காரியங்களையும் செய்வீங்க. ஏன் அப்படின்னா இயேசு இருந்த நாட்கள்ல இயேசு கொஞ்சம் தூரத்தில் இருந்தார்னா இங்கே ஒருத்தனுக்கு அற்புதம் நடக்க மாட்டேங்குது. மார்க் 9வது அதிகாரத்தில் இயேசு கிட்ட கூட்டிகிட்டு போக வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இயேசு அவர்களோட இல்லை. இன்னும் சொல்லப்போனால் சில நேரங்களில் இயேசு அவர்களை விட்டு தள்ளி இருக்கிறார். இயேசு வர்ற வரைக்கும் அவங்களுக்கு ஒரு பெரிய கலக்கமும் பயமும் இருக்குது. படகுல அந்த காரியத்தெல்லாம் பார்க்கிறோம். ஆனால் இப்போ அப்படி கிடையாதுங்க. இவர் என்றென்றைக்கும் நம்மளோடு இருக்கிறவர். ஒரு நிமிஷம் கூட நம்மளை விட்டு விலகி போகிறவர் அல்ல. எந்த சூழ்நிலையில நீங்க இருக்கும் பொழுதும் உங்களை விட்டு விலகி போகிறவரே இல்லை. என்றென்றைக்கும் உங்களோட கூட இருக்கிற சர்வ வல்லமையுள்ள பரிசுத்த ஆவியானவராகிய தேவன் உங்களோட இருக்கிறார். இப்படிப்பட்டவர். அதனால தான் இயேசு சொல்றாரு, அப்ப கலங்காதீங்க, நீங்க பயப்படாதீங்க, என்ன செய்வோம் யோசிக்காதீங்க, என்னை போன்ற ஒருவர் வரப்போகிறார். எவ்வளவு சந்தோஷம் பாருங்க. அப்ப இப்படிப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு இருக்கிறார். அவர் உங்களை வழி நடத்துவார். ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டாருங்க. எந்த சூழ்நிலையும் உங்களை விட்டு கொடுக்க மாட்டார். உங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்திப்பார். இன்னும் சொல்லப்போனால் இயேசு சுகம் கொடுத்தாரா, இவர் சுகம் கொடுக்கிறவர். எல்லாமே நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா இன்னும் அநேக உதாரணங்கள் இருக்குது. பேசினா நிறைய காரியங்கள் பேச வேண்டியது இருக்குது. அப்போ இந்த வார்த்தை இப்படி தான் சொல்லியிருக்குது. அந்த யோவான் 14:16 இப்படிப்பட்ட ஒரு உதவி செய்கிறவர், இப்படிப்பட்ட ஒரு வழக்கறிஞர், இப்படிப்பட்ட ஒரு ஆலோசனை கர்த்தர், இப்படிப்பட்ட தேவன் நம்மளோடே இருக்கிறார். அவரை ஆராதிங்க. பரிசுத்த ஆவியானவருக்கு நல்ல ஒரு முக்கியத்துவத்தை கொடுங்க. பரிசுத்த ஆவியானவர் கனம் பண்ணுங்க. அவர் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா காரியங்களையும் மாற்றி ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கைக்கு அவர் கொண்டு வருவார். கர்த்தர் நல்லவர். God bless you.